அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்தில் 11A என்கிற இருக்கையில் அமர்ந்திருந்த விஸ்வாஸ்குமார் என்பவர் மட்டுமே உயிர் பிழைத்திருக்கிறார். உண்மையில் விமானத்தில் எந்த இருக்கை மிகவும் பாதுகாப்பானது தெரியுமா? விமானத்தின் முன்பக்க இருக்கைகளை விட பின்பகுதி மற்றும் நடுப்பகுதியில் உள்ள இருக்கைகள் பாதுகாப்பானவை என நிபுணர்கள் கூறுகின்றனர். விமானத்தின் பின்புறத்தில் உள்ள கடைசி சில இருக்கைகள் குறைந்த சேதத்தை ஏற்படுத்தக்கூடியது என ஆய்வுகள் கூறுகின்றன. அமெரிக்காவில் உள்ள தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு ஆய்வின்படி விமானத்தின் பின்புறத்தில் அமர்ந்திருப்பவர்களுக்கு 69%, விமானத்தின் முன்பக்கத்தில் இருப்பவர்களுக்கு 49%, விமானத்தின் இருக்கையை சுற்றி அமர்ந்துள்ள பயணிகளுக்கு 59% உயிர் பிழைக்க வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் அவசரகால கதவு அருகில் உள்ள இருக்கைகள் விபத்தின் போது பயணிகளை விரைவாக வெளியேற்றக்கூடியதாக இருப்பதால் அதன் அருகில் இருப்பவர்கள் உயிர் தப்புவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உள்ளன. குஜராத் விமான விபத்தில் தப்பித்த விஸ்வாஸ்குமார் அவசரகால கதவு அருகில் உள்ள 11A இருக்கையில் அமர்ந்திருந்தார் என்பதும் கவனிக்கத்தக்கது. எனினும் விபத்து ஏற்படும் இடம், விமானத்தின் வேகம், விமானம் விழுகின்ற கோணம் ஆகியவற்றை பொறுத்து பாதுகாப்பான இருக்கை கூட ஆபத்தாக மாறலாம் என நிபுணர்கள் கூறுகின்றனர். எரிபொருள் நிரம்பிய விமானம் விபத்துக்குள்ளானால் அது வெடித்து சிதறும் போது பயணிகள் உயிர் தப்புவதற்கான வாய்ப்புகள் குறைந்துவிடும் எனவும் நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர்.